இந்த கேம் யாரு?
ஏன்னா இந்த கேம்ல ஃபர்ஸ்ட் சொன்னல, அவுட் ஆகுறவங்க தான் வின்னர்னு.
இந்த கேம்ல பவுடர் அதிகமா நீ தான் வச்சுக்கிற மூஞ்சில. மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டுல இருக்கிற குட்டீஸை வச்சுதான் நம்ம ஒரு கேம் பிளே பண்ண போறோம். இந்த கேம் நம்ம கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். இந்த கேம் என்னன்னு நீங்க கடைசியா பாருங்க.
வர்ஷனுக்கு கீழே இறங்குங்கப்பா. ஹாய், இந்த கேம் என்னன்னா, இது ரிங்ஸ், அது ஆன் டவர். சோ நாங்க இந்த டிஸ்டன்ஸ்ல இருந்து இந்த ரிங்ஸ கிவிமா கொஞ்சம் தள்ளிக்கோ, இந்த ரிங்ஸ இப்படி கரெக்டா அந்த ஆன் டவர்ல போடணும். சோ இதான் கேம். இதுல வந்து மொத்தம் எட்டு ரிங்ஸ் இருக்கு. யார் அதிகமா போடுறாங்களோ அவங்க வின்னு. நாங்க நாலு பேர் விளையாட போறோம். சோ இன்னொருத்தர் யாருன்னு கேக்குறீங்களா? அவங்க தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. சோ நாலு பேர்ல யார் ரொம்ப கம்மியா ரிங்ஸ போடுறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு. அதிகமா போறவங்களுக்கு கூட இதுல கிஃப்ட் இல்லைங்க, கம்மியா போறவங்களுக்கு தான் கிஃப்ட் இருக்கு. யாரு ஜெயிக்கிறா தோக்குறான்னு பாக்கலாம். ரிங்ஸ வந்து இந்த ஹேண்ட்ஸ்ல போடணும். ஒரு அஞ்சு அடி டிஸ்டன்ஸ்ல போடணும். ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா விளையாட போறா. சோ பாப்பா எப்படி விளையாடுறேன்னு பாக்கலாம். அவுட்டு. நெக்ஸ்ட்.
ஏய் கிவி ஹைட்டா இருக்கா இல்லையா, குள்ளமா இருக்கா இல்லையா, அதனால டவரை கொஞ்சம் சின்னதா பண்ணிக்கோ.
ஓகே.
அதை அப்படி எடுத்துட்டு அது போ. ஓகே, அந்த பெருசு மட்டும் எடு. கீழே இருக்குது பெருசு எடுத்து மூணுமே எடுத்துரு, மூணுமே எல்லாத்தையும் எடுத்துரு. அதை மட்டும் வை, சின்னது மட்டும் வச்சிரு.
ம் வாங்க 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 கிவி வாங்க, இது போடுங்க.
அப்படி போடக்கூடாதுப்பா, அப்படி வச்சு இப்படி தூக்கி போடணும்.
வாங்க கிவி. வேணாம் வேணாம், உன்னுடைய ரவுண்ட் வரும்போது நீ விளையாடணும்.
கிவி
ஆ கிவி நோ அவுட்டு.
கிவி ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட்.
ம் போடுங்க. கிவி டோட்டல் அவுட். கிவிக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இப்ப நான் கொடுக்க போறேன். வாங்க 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 வாங்க, கிஃப்ட் பாருங்க, கிஃப்ட் பாருங்க, கிஃப்ட் பாருங்க, கிஃப்ட் பாருங்க, கிஃப்ட் பாருங்க, கிஃப்ட் பாருங்க. ஆ அப்பாடா, இப்ப நீ விளையாடணும். இப்ப வருஷன் விளையாட போறான். சோ வருஷனுக்கும் மூஞ்சில பவுடர் ரெடி.
இன்னும் பின்னாடி போ,
இப்ப
இரு, கம்முன்னு இருக்கணும். Wow, super super.
பாப்பாவும் தம்பியும் விளையாடினாங்க. இப்போ நாங்க ரெண்டு பேரும் விளையாட போறோம். வாங்க பாக்கலாம். மேல போடுவோம். டோட்டல் அவுட்.
ஏன் ஃபர்ஸ்ட் நீ விளையாடு. ஏன்
நீ விளையாடு. வாடா.
ஒண்ணு. இப்ப நான் ஒண்ணு போட்டிருக்கேன், இவ ரெண்டு போட்டானா இவ வின் ஆயிடுவா, என் மூஞ்சில பவுடர் வச்சிருவா. நான் ஆறு ஆறு நினைச்சிருக்கீங்களா? ஆறு ஆறு இல்ல, இவ கூ ஆறு தான். எப்படி இருந்தாலும் போட மாட்டேன், நீ நம்பி இருக்குது. உனக்கு பக்கத்துல கல்லு போட சொன்னா நீ போட மாட்ட.
நம்பி இருக்கு, வானத்துல தும்பி இருக்குன்னு பேசக்கூடாது.
ஆத்தாடி எவ்வளவு பேரை தும்பி கை.
பாருங்க.
ஏய் கோடுக்கு பின்னாடி வை, கோடுக்கு பின்னாடி வை.
ஏய், பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது.
கேமரா மாட்ட தூக்கி போட, இதுல போடணும். போடு போடு, எனக்கு நம்பி இருக்குது. பவுடர் எடுத்து நான் ரெடியா வச்சுக்கிறேன். பவுடர் கம்மியாகுது. அம்மா அப்படி கிட்ட போகிறது. புடி புடி புடா, இதை போடுறா, நான் அடிக்கிறேன். கையெடு கையெடு. நீரு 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 நீரு, கீழே குடி கீழே குடி. I win the match.
தெரியலையே.
கை கொஞ்சம் சிரி, கண்ணு தர கண்ணு தர. இந்த கேம் யாரு?
ஏன்னா இந்த கேம்ல ஃபர்ஸ்ட் சொன்னல, அவுட் ஆகுறவங்க தான் வின்னர்னு.
இந்த கேம்ல வேற பவுடர் அதிகமா நீ தான் வச்சுக்கிற மூஞ்சில.